ரெண்டு சிறு கண்கள் தேவனை பார்க்க, ரெண்டு சிறு காதுகள் அவர் சத்தம் கேட்க, ரெண்டு சிறு கைகள் அவர் வேலை செய்ய, ரெண்டு சிறு கால்கள் அவர் பாதை நடக்க, ஓர் சின்ன நாவு அவர் வார்த்தை பேச, ஓர் சின்ன இதயம் அவருக்கு கொடுக்க. ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே என்றென்றும் உமக்கே கீழ்ப்படிந்திருப்பேன் ஆமேன், கீழ்ப்படிந்திருப்பேன் ஆமேன். பைபிள் வேர்ட்ஸ். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். தேவனுடைய ஆலயம் உலகத்துல நிறைய இடத்துல இருக்குது, ஆலயம் கட்டி வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் அவர் வாசம் செய்ய விரும்புகிற ஒரு இடம் நம்மளுடைய சரீரம் தான். நம்மளுடைய கண்கள், காது, ஒரு ஒரு அவயவங்களும் சாமி நம்மளுக்கு கொடுத்தது. முடிஞ்ச வரைக்கும் அதை நம்ம உடல் அளவிலும் மனதளவிலும் தூய்மையாக பரிசுத்தமாக வச்சுக்க நாம வந்து பிரயாசப்படணும். எத்தனையோ பேர் கண்ணு தெரியாம, காது கேட்காத, வாய் பேச முடியாமலாம் இருக்கிறாங்க. ஆனா அவர்கள் எல்லாரையும் காட்டிலும் சாமி நம்மள விசேஷத்தமாய் படைச்சிருக்காரு. அதனால சாமியை நாம ஸ்தோத்திரிப்போம். நன்றி. நம்மளுடைய சேனல் துவங்கி மூணு மாதம் ஆகிறது. இந்த மூணு மாசத்திலேயே முந்நூறு பேர் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. உங்க எல்லாருக்கும் என்னோட நன்றிகள். நிறைய பேர் வெளியில பார்க்கும் பொழுது ஆஹ் நல்லா பண்ற, இன்னும் நல்லா பண்ண அப்படின்னு நிறைய பேர் என்கரேஜ் பண்றீங்க. அதுக்காகவும் ரொம்ப thanks. தொடர்ந்து உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் Pappu Family சேனலுக்கு கொடுக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என்ன நிறைய குறைகள் இருந்தாலும் நிறைகள் இருந்தாலும் நீங்க என்கிட்ட சொல்லும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு நானும் அதை கண்டிப்பா நான் நல்லா பெஸ்டா கொடுக்கணும் அப்படின்னு நான் ட்ரை பண்றேன். தொடர்ந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.